கடந்த 35 ஆண்டுகளாக எந்த விதமான புனரமைப்புகளும் செய்யப்படாமல் காணப்பட்டது. இதை நாங்கள் எங்களுடைய சங்கம் கவனத்தில் கொண்டு பிரதேச சபைக்கு மகஜர் சமர்ப்பித்து பிரதேச சபையின் தவிசாளரின் அனுசரணையிலே இந்த வேலையானது இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வேலையின் இது செய்வதன் விளைவாக எங்களுடைய விவசாயிகளின் போக்குவரத்து மாத்திரமல்ல, களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையின் ஊடாக கழுதாவளை பிள்ளையார் ஆலயத்துக்கு செல்கின்ற ஒரு பாதையாகவும் இது காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, விவசாயிகள் தங்களுடைய விவசாய உபகரணங்களை கொண்டு செல்வதற்கு மிகவும் உகந்ததாகவும் காணப்படுகின்றது. ஆகவே இந்த எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த வேலையை எங்களுக்கு செய்து தருகின்ற பிரதேச சபையின் தவிசாளர், பிரதேச சபையினர்களுக்கு எமது களுவாஞ்சிக்குடி கமநல அமைப்பின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
களுதாவளை நாம்பராங்குடியில் வந்து களுவாஞ்சிக்குடி கரைச்சக்குளம் கட்டு தான் இந்த வீதி. இந்த ரோட் வந்து இப்படி நேராக போய் இப்படி களுவாஞ்சிக்குடி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கேருந்து நேரடியாக வந்து களுவாஞ்சிக்குடி மார்க்கெட் அடி போகிற ரோட் வந்து இது வந்து 35 வருடங்கள் கிட்ட வந்து எந்தவித புனரமைப்பும் இல்லாமல், அதாவது பத்தை இரண்டு பக்கம் வந்து பத்து அடர்ந்த பத்தைகளால், அதுவும் இந்த முள் பத்தைகளால் சூழ்ந்திருந்ததால் மக்கள் போக இயலாது. அடுத்து அது மட்டும் இல்லாமல் விவசாயம் செய்கிறதுக்கு வந்து வாகனங்களை கொண்டு இல்லாத வந்து விவசாயிகள் வந்து விவசாயம் வந்து செய்கிறது இந்த சேரத்தை எல்லாம் வந்து விட்டு இருந்தாங்க. இப்போ இதனால் வந்து நாங்கள் இந்த பொதுமக்கள் சார்பாக வந்து மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் வினோராஜ் அவர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொண்டது என்னங்க, இன்றைய தினம் இந்த வீடியோ வந்து புனரமைப்புக்கான வீடியோ ஆரம்பிச்சிங்க. அந்த வேளையில் நாங்கள் களுவாஞ்சிக்குடி மக்கள் சார்பாக வந்து அதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த யானை வந்து ஏரியாவில் சந்தர்ப்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து இந்த ஏரியாவில் இருந்த ஏரியா பத்தை ஃபுல்லாக பத்தையாக வந்து யானை இருந்ததால் இந்த வனவிலங்கு அதிகாரிகளால் கூட இந்த யானையை வந்து பிரச்சனை முடியாது இருந்தது. காரணம் இந்த பத்தை இந்த ரோட்டால் போயிடாத காரணம். அப்போ இந்த வீதி வந்து அமைந்து புனரமைப்பு செய்கிறதால வந்து விவசாயிகளும் சரி அல்லது போக்குவரத்து இது வந்து கழுதாவளைக்கும் போக்குவரத்து இருக்குது, களுவாஞ்சிக்குடிக்கும் போக்குவரத்து இருக்குது. ஆகவே ரெண்டு கிராம மக்களும் அதிகமாக பயன்படுத்துகிற வீதியாக இந்த வீதி. ஆகவே அந்த வகையில் வந்து நாங்கள் மேசுந்தரம் வினோராஜ் அவர்களுக்கு நாங்கள் மக்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம்.
சொல்லலையா? குளக்காட்டிலிருந்து இப்படியே போய் அம்மன் கோயில், களுவாஞ்சிக்குடி அம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள அதாவது இது இருக்குது.
செய்கிற எல்லாமே செய்கிறாங்க அழிஞ்சு. அது மற்ற முதலீடு பாதிப்பாலையும் இந்த வாராக்களுக்கு நன்மை இருக்குது.
மக்கள் போக்குவரத்து இடையூறாக இருக்குது முதலையான.
அந்த வட்டிக்குளம் குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நாகதம்பிரான் கோயிலுக்கு பக்கத்தில், அதிலிருந்து இப்படியே களுவாஞ்சிக்குடி அம்மன் கோயில் அடிக்கு போகும் இந்த குளக்கட்டு. குளத்தில் வந்து யானையும் கூடுதலாக நடமாடினது. அண்மை காலமாக சரியான யானை இருந்தது. ஆனால் இப்போ அனுப்பிட்டாங்க, இப்போ இல்லை அந்த யானை இதில். அதை கொண்டும் அதை கருத்தும் கொண்டும் நெரிசல் காடாக இருந்தது. அதை செய்கிறதுக்குரிய உத்தரவு வந்ததால் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.